காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா செல்லம்மா அங்க மின்னும் தங்கம்மா, பொன்னம்மா மெல்லம்மா கட்டிக்கலாமா, கண்ணம்மா கண்ணம்மா கண்ணு ரெண்டும் கண்ணம்மா, கொஞ்சமா செல்லம்மா சுட்டு தள்ளம்மா, செல்லம்மா செல்லம்மா அங்க மின்னும் தங்கம்மா.
எப்ப பார்த்தாலும் இவளுக்கு ஒரு ஆட்டம். பதினாறு வயசு பருவமங்கன்னு நினப்பு. பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, பேர பிள்ளை வரப்போகுது. இவளுக்கு தினமும் ஆட்டமா தான் இருக்கு. செல்லம்மா,
அனுஷ்காப்பா,
எப்ப பார்த்தாலும் உனக்கு என்ன ஆட்டம் இப்பெல்லாம்? எதை நினைச்சு சந்தோஷத்துல ஆடிட்டு கிடக்கா?
அனுஷ்காப்பா, நீங்க என் கூட இருக்கதே எனக்கு சந்தோஷம் தானே. அந்த சந்தோஷத்துல தான் ஆடிட்டு இருக்கேன் அனுஷ்காப்பா. ஆமா, ஹோட்டல் சாப்பிட போறேன்னு போனியே, சாப்பிட்டுட்டீங்களா? இல்லைன்னா உப்புமா எடுத்துட்டு வரட்டுமா?
எங்க அக்கா வீட்டுல இருந்து போன் வந்துச்சு.
அப்படியா? மைனி போன் போட்டாவ்ளோ? என்னங்க சொன்னாங்க?
எங்க அக்காவோட மூத்த மருமக அந்த குழந்தை மாசமா இருந்தால.
அப்படியாங்க?
என்னது அப்படியாவா? உனக்கு தெரியாதோ?
தெரியாதுங்க, நீங்க இப்பதான் சொல்றீங்க. உங்களுக்கு உங்க அக்கா போன் போட்டிருப்பாவ, எனக்கு யார் போன் போடியா? சரிங்க, என்ன சொன்னாவ?
அந்த பிள்ளைக்கு கர்ப்பம் கலைஞ்சு போச்சான். என்னது?
ஐயையோ, என்னங்க என்னங்க அந்த பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டு? அந்த குழந்தை ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாளேங்க. அந்த பிள்ளைக்கு அங்க இப்படி ஒரு நிலைமை. வாங்க அனுஷ்காப்பா, உடனே ஓடி போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
நெல்லு, நீ எங்கேயும் போக வேண்டாம்.
அனுஷ்காப்பா, அவள நம்ம பிள்ளை மாதிரி தானே, எதுக்கு இப்படி போக வேண்டாம்னு தடை போடுறியே? வாங்க அனுஷ்காப்பா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
என்ன சொல்லுமா நடிக்கிறியோ?
இந்த மனுஷன் மட்டும் நான் நடிக்கிறது எப்படிதான் கண்டுபிடிக்காருன்னு தெரியலையே. பொண்ணுங்க மனசுல இருக்கிறதெல்லாம் தெரியற மாதிரி ஏதாவது வியாதி இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும், நம்ம தான் அறியாத பிள்ளையா இருந்துட்டேன் இவ்வளவு நாளா. இந்த மனுஷனை புரிஞ்சுக்கிடவே முடியலையே. எனக்கே இந்த விஷயத்தை கேட்ட உடனே சந்தோஷம் தாங்க முடியல. சிரிக்காம நானே நின்று அழுதுகிட்டு இருக்கேன். இவர் வேற நடிக்கிறியா கொடிக்கிறியான்னு கேட்காரு.
என்ன சொல்லுமா?
என்ன அனுஷ்காப்பா?
என்ன யோசிச்சுட்டு இருக்கா? என்ன யாரெல்லாம் மாசமா இருக்கா, எப்படி பிள்ளையெல்லாம் அழிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
அனுஷ்காப்பா, என்ன அனுஷ்காப்பா சொல்றீங்க? என்ன வார்த்தை சொல்லிட்டியே? நான் அப்படிலாம் நினைக்க கூடியவளாங்க.
உன்னைய பத்தி எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியோ? அந்த சரோஜாப்புல வயித்துல இருந்த குழந்தைய அழிக்க பார்த்தவ தானே நீ?
அனுஷ்காப்பா, இப்படிலாம் அபாண்டமா என் மேல பழி போடாதங்க. அன்னைக்கு நான் அந்த ஜூஸ்ல எதுவுமே கலக்கவே இல்லை அனுஷ்காப்பா. எதனால எனக்கு அப்படி வயித்து கலக்கி பேதியாச்சுன்னு எனக்கு தெரியல. அதனால எல்லாரும் என்னைய தப்பா நினைச்சிட்டீங்க. உண்மையா நான் எதுவுமே கலக்கல அனுஷ்காப்பா, என்னைய நம்புங்க.
நீ படத்துல நல்லா நடிக்க போலாம், விதவிதமா தான் நடிச்சிட்டு இருக்கா.
இல்ல அனுஷ்காப்பா, உண்மைதான்.
சரி, என்கிட்ட இவ்வளவு நேரம் தலைவலியில தானே படுத்து கிடந்தேன்னு சொன்னா, எங்க அக்கா வீட்டுக்கே போனா? கேக்குறெல்லாம் பதில் சொல்லு. எங்க அக்கா வீட்டுக்கு எதுக்கு போனா?
என்ன சொல்லுமா, அடிச்சாதான் பதில் சொல்வியோ?
வேண்டாம் அனுஷ்காப்பா, குழந்தை மாசமா இருக்கான்னு ராசாத்தி அக்கா எனக்கு போன் பண்ணி சொன்னாப்ல. எனக்கு உடனே அவளை போய் பார்க்கணும்னு ஆசையா இருந்த அனுஷ்காப்பா. அதான் பழம்லாம் வாங்கிட்டு அவளை போய் பார்த்துட்டு வந்தேன். இதுல என்னங்க தப்பு இருக்கு?
நீ பழம் வாங்கிட்டு போனதுல தப்பு இல்ல. மோசமா இருக்க பிள்ளைக்கு பரோட்டா சால்னாலாம் எதுக்கு வாங்கிட்டு போனா? கர்ப்பமா இருக்க பிள்ளைக்கு அதுதான் கொடுப்பாவ்ளோ? நம்ம பிள்ளை நாளைக்கு மாசமானா நீ இதை தான் வாங்கி கொண்டு போய் கொடுப்பியோ?
அனுஷ்காப்பா அது நான் வாங்கல, ராசாத்தி அக்கா தான் வாங்கினாவே. நான் குழந்தைக்கு பழம் தான் வாங்கிட்டு போனேன் அனுஷ்காப்பா.
குழந்தை என்கிட்ட போன் போட்டு எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டா. நீ தான் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் கொடுத்தியா?
ஏங்க வாங்கினது ராசாத்தி அக்கா தானே, அவகிட்ட கொண்டு போய் கொடுத்தது தாங்க நானு. அதான் குழந்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்கான்னு நினைக்கேன். நான் பழம் மட்டும் தாங்க வாங்கிட்டு போனேன்.
உபயோக கொடுக்கும்போது நீ பார்த்துட்டு தானே நின்னா? அப்படின்னா நீ கொடுக்க வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
ஏங்க குழந்தை பரோட்டா சால்னாலாம் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாளாம். அதனாலதான் அவிய வாங்கி கொண்டு போய் கொடுத்தாவளா, நான் எதுவுமே சொல்ல முடியாம நின்னுட்டேங்க.
நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரி யாராவது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா நீ பேசாம தான் நிப்பியோ? ஒரு தாயா உனக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு தெரியாது. இதுல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேற வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்கிய, அது உடம்புக்கு எவ்வளவு சூடு. அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கிடுங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ எனக்கு இதுக்கு சம்மதம் இல்லைங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாத்துக்கும் ராசாத்தி அக்கா தான் காரணம். அனுஷ்காப்பா வேண்டாம் அனுஷ்காப்பா, விட்டுருங்க அனுஷ்காப்பா.
எங்க அக்கா வீட்டு வாசல் பக்கம் இனி போவியா? இன்னைக்கே உன்னைய தொலைச்சி கட்டிடுறேன்.
புளியங்க, ஏய் புளியங்க. என்ன புளியங்க இங்க வா. பிரியங்கா சாடி இங்க வா. என்ன எது கூப்பிட்டீங்க? ஆமா வீடு வாசல்ல தூத்து பெருக்கி அள்ளிட்டியா? காலையிலே பண்ணிட்டேன். என்னது காலையிலே பண்ணிட்டியா? வீட்டை பெருக்கின மாதிரியே தெரியல, தூசியும் குப்பையுமா தான் கிடக்கு. என்னட்ட பெருக்குனா ஒரு வேலையை கூட உன்னால உருப்படியா செய்ய முடியாதோ? இங்க பாருங்க, காலையில வீட்டை பெருக்க சொன்னீங்க, நானும் காலையில வீட்டை பெருக்கியாச்சு. சும்மா குறை சொல்லாதீங்க, நாளைக்கு வேணா நல்லா பெருக்கி விடுறேன். அப்போ இன்னைக்கு நல்லா பெருக்கல அப்படிதானே? இன்னைக்கு நல்லா தான் பெருக்கிறேன், எல்லாரும் நடந்து நடந்து குப்பையாக்கிட்டீங்க. ஆமா சின்ன பிள்ளைகளு வாடி ஆட்டிட்டு கிடக்கு, ஓயாம குப்பையாவிடுறதுக்கு. பெருக்கின வீடு இப்படியா இருக்கும்? நல்லா முட்டை கண்ணை பெருசு பெருசா வச்சிருக்கால, கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்து பெருக்க வேண்டியதானே? ஐயோ இப்ப என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? வீடு ஒழுங்கா பெருக்காததுதான் பிரச்சனை. போய் தொடப்பட்டு எடுத்துட்டு வந்து வீட்டை பெருக்கு. சும்மா சும்மா ஒரு ஒரு தடவையும் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது. ஒரு தடவை செஞ்சுட்டேன்னா அதோட விடுங்க. நான் இப்போ சமைச்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரம் லேட்டா கூட சாப்பிடலாம். முதல்ல வீடெல்லாம் தூத்து பெருக்கி அள்ளு. வீடு சுத்தமா இருந்தாதான் மனுஷன் சுத்தமா இருக்கும். இல்லைன்னா வீடு மாதிரியே நம்ம மனுஷன் அழுக்கடைஞ்சு போயிடும். நான் அப்புறமா பெருக்கிறேன். இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா போய் தொடப்ப கட்டியே கையில எடுத்துட்டு வா.
நான் சொல்றத ஒழுங்கா கேட்கறதா இருந்தாதான் இந்த வீட்டுல நீ இருக்கணும். உனக்கு நான் மாமியாலா இல்ல நீ எனக்கு மாமியாலா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கா. போ, போய் தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து வீட்டை நல்லா பெருக்கி விடு. அப்புறம் தினமும் பெருக்கும் போது சோஃபாவெல்லாம் நல்லா தூசி தட்டி வைக்கணும். பாரு எவ்வளவு தூசியா இருக்கு.
அதுக்கு வேற சோஃபா வாங்கி போடணும். பழைய சோஃபாவே போட்டு வச்சிருந்தா இப்படிதான் தூசியா இருக்கும்.
முட்டைக்கண்ணி, உன்னைய மாதிரி ஒரு ஆள் வீட்டுல இருந்தா தினமும் பூச்சி பூச்சியா வாங்கிட்டே இருக்க வேண்டியதான். நீ இருக்கிற பொருள் எல்லாம் ஒரு நாளும் பத்திரமா வச்சு புழங்கிட மாட்டா. தினம் தினம் உனக்காக என் மாவே ரூபா கொடுத்து கடையில வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து போடணும். அவன் சம்பாதிக்கிற ரூபாயெல்லாம் இதுக்கே போயிடும். போ, போய் தோரப்பட்டு எடுத்துட்டு வா. இவ்வளவு சொல்லி எங்கேயாவது கெடுங்கியாலா?
இங்க பாருங்க, வீட்டை வேணா நான் பெருக்கி விடுறேன். இந்த சோஃபா எல்லாம் தூசிலாம் தட்ட முடியாது.
ஏன் தட்டுனா என்ன, ரெண்டு இன்ச்சு குறைஞ்சிடுவியோ? ஒழுங்கு மரியாதையா ஒரு துணி எடுத்துட்டு வந்து எல்லா தூசியும் தட்டி விடியா. அப்புறம் அந்த போட்டாவெல்லாம் நல்லா தொடச்சி வைக்கணும். அப்புறம் அந்த ஷெல்ஃபெல்லாம் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணணும். பிறகு அந்த ஜன்னல் கண்ணாடிலாம் இருக்குல்ல, அதை தண்ணி போட்டு துடைக்கணும்.
உங்க வீட்டெல்லாம் நீங்க ஒரு நாள் க்ளீன் பண்ணவே மாட்டீங்களா? எப்போ ஒருத்தி கிடப்பா அவளை க்ளீன் பண்ண வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா?
நாங்க எங்க வீட்டை சுத்தமாக தான் வச்சிருப்போம். உனக்கு எப்படி சுத்தமா வைக்கணும்னு நான் கத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஓயாம இதை உன்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியாது. போ, சீக்கிரமா தொடப்பத்தை எடுத்துட்டு வா. இன்னைக்கு சாப்பிட லேட்டானாலும் பரவாயில்ல, வீடு முதல்ல சுத்தமாகணும். பாரு மேல இருக்க ஃபேன்ல எவ்வளவு தூசி இருக்குன்னு, அது முதல்ல நல்லா எடுத்து விடு. அதுக்கு பிறகு வீட்டில் இருக்க பொருளெல்லாம் நல்லா தொடச்சிட்டு கடைசியா பெருக்கு. அப்பதான் வீடு சுத்தமாகும். போன்னு சொன்னேன். உங்க அப்பாவுக்கு போன் போடட்டுமா?
போறேன், போய் தொலைக்கிறேன்.
முட்டைக்கண்ணி ஒரு நாள் இவெல்லாம் தெரிஞ்சுக்கிட மாட்டா. ஹலோ நீலாம்பரி, மைனி எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியலா? சரோஜபிள் எப்படி இருக்கா?
இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் நீலாம்பரி. அங்க எல்லாரும் எப்படி இருக்கிய?
எல்லாரும் நல்லா இருக்க மைனி. நீங்க வீட்டு பக்கம் வரக்கூடாதா? எதுக்கு ஒட்டையில அங்கேயே கிடக்குறிய? பிள்ளைய கட்டி கொடுத்த பிறகுதான் ரொம்ப உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு உழைச்சிட்டு கிடக்குறிய. சொந்த பந்தத்தோட சேர்ந்து இருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி தனியா கிடக்கணும்?
நீலாம்பரி என் பிள்ளை பக்கத்துலயே இருக்கா. அவ நினைச்சா உடனே ஓடி வந்து என்னைய பார்க்கா, நான் நினைச்சா அவளை போய் பார்த்துக்கிட்டேன். தனியா நான் எங்க இருக்கேன் நீலாம்பரி?
ஆமா ஆமா, அதுவும் சரிதான் மைனி. பிள்ளைகளை பார்த்துட்டே காலம் அப்படியே போகுது. சரி, என்ன அவசரமா போனடிச்சிய?
நீலாம்பரி, சரோஜாக்கு வளகாப்பு வைக்கலான்னு பேசிட்டு இருந்தோம்ல.
ஆமா, நாளெல்லாம் குறிச்சாச்சா? என்னைக்கு வளகாப்பு வச்சிருக்கிய? நாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடுவோம். அப்ப தானே எல்லா வேலையும் கரெக்டா பார்க்க முடியும்.
நீலாம்பரி, சரோஜா மாமியாரு வளகாப்பு என்ன வைங்க, பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லியாவ.
எந்த ஊர்ல இந்த அநியாயம் நடக்கும்? வளகாப்பு பண்ணியதே பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு தானே. அந்த அகிலாண்டேஸ்வரி அக்கா எப்ப பார்த்தாலும் மொறை கிடன்னு பேசுவாவ. இது மட்டும் முறை தெரியாம போயிட்டாக்கோ.
நீலாம்பரி என்ன பண்ண சொல்றா? அவிய என்ன சொன்னாலும் அப்படியான்னு கேட்டுட்டு வர வேண்டியிருக்கு. நான் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன், வாயை மூடிட்டு தான் நிக்க வேண்டியிருக்கு. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். ஆனா அவிய கேட்க மாட்டேங்க நீலாம்பரி.
அந்த அம்மாக்கு இப்படிதான் அடிக்கடி பியாசி தெரிய மாட்டேங்கி. நான் நேரில் வரேன் மைனி, அவைய வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஆ சரி நீலாம்பரி, நீ கொஞ்சம் சீக்கிரமா வா. நானும் அதுக்கு தான் போன் போட்டேன். நான் சொன்னா அவிய ஏத்துக்கிட மாட்டேங்க. அவ நீங்க கஷ்டப்பட்டவிய எதுக்கு வளகாப்பு பண்ணணும்னு கேட்காவ. எப்படி எங்க பிள்ளைய வச்சு பாத்துக்கிடுவியேன்னு சொல்லியாவ. நான் கஷ்டப்பட்டனால என் பிள்ளைய பாப்பேன்னு சொல்றேன். அதனால அவிய ஒத்துக்கிட மாட்டேங்க அவ. நீலாம்பரி, நீ கொஞ்சம் எனக்காக வந்து பேசு. கூட வேணாலும் யாரையாவது கூட்டிட்டு வா. கொஞ்சம் விவரமா பேசுறவையெல்லாம் பார்த்து கூட்டிட்டு வா.
ம் சரி மைனி, நான் கூட்டிட்டு வரேன். போன வச்சிட்டுமா?
ஆ சரி நீலாம்பரி.
வளகாப்பு பண்ணி பிள்ளைய அங்கேயே விட்டுட்டு வரணுமா? இது எந்த ஒரு நியாயம்? வளகாப்பு பண்ணியதே பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு தான். இப்படி அந்த பொம்பளை விட மாட்டேன்னு சொல்லுதே. புதுசாதான் இருக்கு இந்த அகிலாண்டேஸ்வரி ரூல்ஸ் எல்லாம். நான் மாடனு மங்கம்மாவை கூட கூட்டிட்டு போனா அவட கொஞ்சம் விவரமா பேசுவா. பேசாட்டியும் பரவாயில்ல, நம்ம சொல்லியிருக்க ஆமாஞ்சாமியாவது போடுவா. ஏ புளியங்க, தொடப்பட்ட நீ எடுக்கிறியா இல்ல தொடப்ப ஒன்னியே எடுக்குதா? எதுக்கு உனக்கு இப்படி பியாடி எடுக்கிற? சீக்கிரமா எடுத்துட்டு வா.